எப்படி முதலீடு பண்ண போறோம், பணக்காரர் ஆகிறதுக்கு என்ன வழி, இதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு கன்சல்டன்ட் இருக்காங்களா? ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருப்பாங்க. அவங்க அதுல ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க. அவங்க வந்து தீர்மானம் பண்றாங்க இந்த ஃபண்டை எதுல முதலீடு பண்ணணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து 100% ஈக்விட்டில பண்றது இல்லை, கொஞ்சம் டெப்ட்லையும், அதாவது கொஞ்சம் வந்து டெபாசிட் மாதிரி, அது வந்து ஒரு பெரிய ஈல்டு கொடுக்காது, ஆனா ஆபத்தும் இருக்காது. ஸோ கவர்மெண்ட் பாண்டு அந்த மாதிரி டெபாசிட்ஸ் இதுல வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுல என்ன லாபம்னா, ஒரு ஃபண்டு வந்து மூவ்மெண்ட் வந்து அப்வர்டு போகும்போது இது ரொம்ப அப்பாகாது, ஆனா பாதுகாப்பா இருக்கும். சில பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாமலும் வச்சிருப்பாங்க அவங்க. ஏன்னா இப்ப அவசரமா நம்ம திருப்பி கேட்கறவங்க இருப்பாங்க, அது கொடுக்கணும். அல்லது அந்த வேற ஏதாவது ஸ்டாக் நல்லா ஏறும் போது ஒரு பெரிய ஃபால் இருந்துச்சுன்னா அப்ப வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபண்டை கொஞ்சம் ஐடலாவும் சில அமௌண்ட்டை வச்சிருப்பாங்க. இதெல்லாம் தான் அவங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி கொடுக்குது அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவை தீர்மானம் பண்றதுக்கு. ஸோ அப்போ அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் அவங்க ஃபண்ட் மேனேஜர் ரொம்ப எஃபெக்டிவா கண்டிப்பா பண்ணுவாங்க. இதுல வந்து கமிஷன் அப்படிங்கிறது கிடையாது, பட் ஆனால் சார்ஜஸ்ன்னு சொல்லுவோம் அதை. ஏன்னா சார்ஜஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் சார்ஜஸ் அப்படின்னு.
மேபி கரெக்ட், அந்த டேர்ம் கரெக்ட்.
அது ரொம்ப ரீசனபிளி அதை வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கணும் அப்படிங்கிறது தான் செபியோட இன்ஸ்ட்ரக்ஷன். அப்போ வந்து இவ்வளவு பணம் நாங்கள் வந்து சார்ஜஸ் வாங்குறோம் அப்படின்னு சொல்லி அதுலேயே ஸ்கீம்லேயே இருக்கும். ஸோ அதை நீங்கள் படிக்கலாம். ஸோ ஒன்று கண்டிப்பாக அதுக்கான சார்ஜஸ் இருக்கும். ஏன்னா இதை வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒருத்தர் அந்த வேலையை பார்க்குறாங்க, நம்ம இதை பண்ண வேணாம். ஸோ அப்போ ஒரு ஃபண்ட் மேனேஜர் அந்த வேலையை பார்க்குறாங்க ஒன்று. ரெண்டாவது, இதில் இன்னொரு கமிஷன் நீங்கள் கேட்டதுனால அதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, அதில் ஒரு இன்டர்மீடியரி இருப்பாங்க, ஒரு அட்வைசர்னு ஒருத்தர். இன்னொன்று அட்வைசரே எனக்கு வேண்டாம் அப்படின்னு ரெண்டு மெத்தட் இருக்கு. நீங்கள் வந்து அட்வைசர் இருந்தால் உங்களுக்கு ஸ்கீமை சூஸ் பண்ணுறதுக்கோ நீங்கள் கன்சல்டேஷனுக்கோ கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். அவருக்கு நீங்கள் வந்து அந்த ஸ்கீம்ல நீங்கள் எதுவும் பணம் தர வேணாம், அந்த ஸ்கீம்லேருந்து கமிஷன் கொடுப்பாங்க. ஒன்று, அதில் வந்து ரொம்ப மீகராக தான் இருக்கும், 0.5% அல்லது 0.75% அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, அந்த கமிஷன் இல்லாமல் டைரக்ட் மெத்தட்னு ஒன்று இருக்குது. நீங்கள் நேரடியாகவே போய் நீங்கள் வந்து ஸ்கீமை செலக்ட் பண்ணிக்கலாம். என்ன ஒரு விஷயம்னா, இந்த 0.5% அப்படிங்கிறதுல ஒரு நாங்கள் வந்து ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சி நாங்களே ஃபுல்லாக பார்த்துக்கிறோம்னா இதோட ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். பட் அட்வைசர்னு ஒருத்தர் இருந்தால் உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஃபினான்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் கன்சல்ட் பண்ணுறதுக்கும் ஒரு கன்சல்டன்ட் இருந்தால் நல்லது தானே. ஏன்னா 30 நாள் வேலை பார்க்குறோம், 30 நிமிஷம் கூட பணத்தை பற்றி பேசுறதுக்காக நம்ம ஒரு நேரம் ஒதுக்குறது இல்லை. நமக்கு அது தவிர பேசுறதுக்கு உலகத்துல எத்தனையோ விஷயம் இருக்கு. பட் சம்பாரிச்ச பணத்தை என்ன பண்ண போறோம், எப்படி முதலீடு பண்ண போறோம், முதலீடு எந்த நிலைமையில இருக்கு, பணக்காரர் ஆகிறதுக்கு என்ன வழி, இதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு கன்சல்டன்ட் இருக்காங்களா? ஃபேமிலி டாக்டர் இருக்காங்க, அல்லது ஃபேமிலி அட்வொகேட் கூட இருப்பாங்க. இதெல்லாம் பிரச்சனை வரும்போது நீங்க நல்லா சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு ஃபேமிலி கன்சல்டன்ட், ஃபினான்ஸ் கன்சல்டன்ட் இருக்காங்களா? அது தவிர மார்க்கெட் வந்து அது மட்டுமே தீர்மானிக்கிறது இல்லை. மார்க்கெட் அரசியல், பொருளாதாரம், உலக பொருளாதாரம், உலக அரசியல் இவ்வளவும் சேர்ந்து தான் மார்க்கெட் தீர்மானம் ஆகுது. ஆனா நாம என்ன பயந்துக்கிறோம், இது ஒரு பெரிய அப்படியே ஒரு மலை உச்சியில நின்று ஒரு நுனியில நின்று கீழே விழுற மாதிரி பயந்துக்கிறோம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து பெருசா விழுந்துரும் விழுந்துராது. அதனால ஒரு முன்ன பின்ன ஒரு லீவரேஜுங்கிறது ஒரு 5 to 10% தான் இருக்கும். பட் அப்போ கூட அமைதி காத்து மார்க்கெட் விழும்போதெல்லாம் கையில் ஒரு 50,000மோ 25,000மோ இருந்துச்சுன்னா ஃபர்தராக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அது ஒரு டேங்க் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஃபினான்ஷியல் டேங்க். அதுலேருந்து ஒரு 10 அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா 10க்கும் பணம் பிரிஞ்சு போகும். அது மாதிரி யூஸ் பண்ண முடியும். ஸோ ஃபினான்ஷியல் ரிஸ்க்குங்கிறது வந்து கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குன்னாலும் அது நிறைய கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய வந்து அதுக்கு வழிமுறையெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் தைரியமாக உங்களோட இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆர்டி எப்படி போடுறோமோ அது மாதிரி ஆர்டியும் போடலாம் அண்டு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்.